செய்திகள் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கதிரியக்க அதிர்வெண் நீக்கியல் கருவி சேவை தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது மதுரையில் உருவாக்கப்பட்டு வரும் கிரிக்கெட் ஸ்டேடியத்தின் மின்விளக்குகள் அமைக்கும் பணி முடிவடைந்துள்ளது சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு தொடங்கியது இதில் பத்தாம் வகுப்பு ஆங்கில பாட வினாத்தால் எளிதாக இருந்ததாக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர் சென்னை சென்ட்ரலில் பயணிகள் லக்கேஜ்களை பாதுகாக்க டிஜிட்டல் லாக்கர் வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது கிராம சாலை திட்டத்தை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு முன்னோடியாக உள்ளது என்று முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் நீலகிரி மாவட்டத்தில் எந்தவொரு அரசு பள்ளியையும் மூடும் திட்டம் இல்லை என்று மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவித்துள்ளார் பன்ருட்டி அடுத்த மருங்கூரில் நடைபெற்று வரும் அகழாய்வில் சங்கினாலான பொருள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார் தைப்பூசத்தை ஒட்டி பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் உண்டியல் காணிக்கையாக மூன்று கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது பழனியிலிருந்து திருப்பதிக்கு மீண்டும் பேருந்து சேவை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் தெரிவித்துள்ளார் பிரபாகரன் அவர்கள் படத்தை பொதுவெளியில் சீமானவர்கள் பயன்படுத்த தடை விதிக்கக் கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் கண்காணிப்பு குழு ஆலோசனை நடத்தி வருகிறது சென்னை சவுகார்பேட்டை ஜெயின் கோவிலில் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது வெள்ளகோவில் அதிமுக நகர துணை செயலாளர் வைகே கே மணி உள்ளிட்டோர் திமுகவில் இணைந்தனர் சென்னை குமுடிப்பூண்டி தடத்தில் பிப்ரவரி பதினாறாம் தேதியாகிய நாளை இருபத்தி ஐந்து புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எட்நூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி மூன்றாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் விலையின் விலை நூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகளில் அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடிகளில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் பதினையாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளில் அடங்கிய கணக்கு அலுவலர் சட்ட அலுவலர் பதவிக்கு வருகின்ற பத்தொன்பதாம் தேதி கலந்தாய்வு நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி செயலாளர் அறிவித்துள்ளார் உத்தரமேரூர் அரசுப் பள்ளிகளில் எட்டு கோடியில் கூடுதலாக முப்பத்தி ஆறு வகுப்பறை கட்டிடங்களை கட்டுவதற்கு சுந்தர் எம்எல்ஏ அவர்கள் அடிக்கல் நாட்டினார் தாவேக்க தலைவர் விஜய் அவர்களுக்கு பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது இன்னும் மூன்று மாதங்களில் அதிகமான மகளிருக்கு உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் இருபத்தி ஏழு கிலோ தங்க நகைகள் ஆயிரம் ஏக்கர் நிலம் ஆகியவற்றை நீதிபதி மோகன் அவர்களின் முன்னிலையில் தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது நகராட்சி நிர்வாகத்துறையின் சார்பில் செயல்படுத்தப்பட்ட தொன்னூறு சதவீத பணிகள் நிறைவேற்றுள்ளதாக அமைச்சர் கே என் நேரு அவர்கள் தெரிவித்துள்ளார் ஆம்ஸ்டாங் அவர்களின் கொலை வழக்கு எட்டு வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சீசன் போட்டிகள் குறித்து தகவல் வெளியாகியுள்ள நிலையில் முதல் போட்டி மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உயர்கல்வித்துறை சார்பில் நூற்றி இருபது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டணங்களை முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் இந்த சமய அறநிலையத்துறையின் சார்பில் இன்று முப்பது ஜோடிகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருமணம் நடத்தி வைத்தார் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை விரைந்து முடிக்க அரசு போதுமான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை பூந்தமல்லி அருகே குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் விரைவில் திறக்கப்படும் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் போக்குவரத்து துறை தொழிற்சங்கங்கள் நடத்திய பேச்சுவார்த்தையில் நிலுவைத் தொகையுடன் கூடிய ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஆசிரியர்களுக்கான மாநில தகுதித் தேர்வு மார்ச் ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய தேதிகளில் நடைபெறும் என்று அமைச்சர் கே வி செலியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் மத்திய சதுக்க வளாகத்தில் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்ட்ரல் கோபுர கட்டடம் கட்டுவதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் உளுந்தூர்பேட்டையில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கு இடம் தேர்வு செய்ய அமைச்சர் நேரு அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார் சென்னை நந்தம்பாக்கத்தில் ரியல் எஸ்டேட் துறை கண்காட்சியை முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் அமெரிக்க சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தாயகம் புறப்பட்டார் கோவை மாநகராட்சியில் கட்டப்படும் கட்டிட ஒப்புதலுக்கு சதுர அடிக்கு செலுத்த வேண்டிய கட்டணம் குறித்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது வாரணாசியில் காசி தமிழ் சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு நிகழ்வு தொடங்கவுள்ள நிலையில் சென்னை சென்ட்ரலில் இருந்து முதல் சிறப்பு ரயிலே ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார் ரஷ்யா உக்ரைன் போரில் இந்தியா நடுநிலையோடு இருப்பதாக தவறாக நினைக்கிறார்கள் என்றும் உண்மையில் இந்தியா அமைதியின் பக்கமே நிற்கிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் ஹெச்சிஎல் ஐடி நிறுவனத்தில் புதிய வேலை வாய்ப்புக்கான இன்டர்வியூ வருகின்ற பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் தலைவர் எலான் மஸ்க் அவர்களை சந்தித்தார் சென்னை பூந்தமல்லி போரூர் இடையே மெட்ரோ ரயில் சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் புதிய வருமான வரி சட்ட மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்தார் புதிய வருமான வரி மசோதாவில் இருபத்தி மூன்று அத்தியாகங்களும் பதினாறு அட்டவணைகளும் இடம்பெற்றுள்ளன அமெரிக்காவின் உளவுத்துறை தலைவர் துளசி கபாட் அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்தார் தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தில் பத்து பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வினை இருபத்தி ஐந்து லட்சம் பேர் எழுத உள்ளனர் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் மேட்டூர் அணை பதினாறு கண் மதகு பாலத்தை வலுப்படுத்தும் வகையில் சென்னை ஐஐடி பேராசிரியர் நீர்வளத்துறை அதிகாரிகளுடன் நேற்று ஆய்வு செய்தார் பழனியில் தைப்பூசி தினத்தை முன்னிட்டு அரசு பேருந்தில் மூன்று லட்சம் பக்தர்கள் பயணம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வருகின்ற பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசின் பாடத்திட்டத்தில் முதன்முறையாக பார்வை குறைபாடு கொண்ட பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் கணினி வழியாக தேர்வு எழுத உள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆண்டு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டத்தை பிப்ரவரி இறுதிக்குள் நடத்த அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார் தமிழ்நாடு அமைச்சரவையில் திடீரென்று இலாகா மாற்றம் செய்யப்பட்டுள்ளது தற்போது வனத்துறை அமைச்சராக உள்ள பொன்முடி அவர்கள் காதி கிராம தொழில் வாரியத்துறையையும் சேர்த்து கவனிப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது சீமான் அவர்களுக்கு எதிராக நடிகை விஜயலட்சுமி அவர்கள் தொடர்ந்த வழக்கில் பத்தொன்பதாம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தேவா அவர்களின் இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆசிரியர்கள் ஊழியர்கள் மீதான போக்சோ வழக்கில் குற்றம் நிரூபணமானால் கல்வி சான்றிதழ் ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை திருவெற்றியூர் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே பதினான்கு கோடியில் புதிய பேருந்து நிலையம் அமைய உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நீந்திருங்கள் நன்றி வணக்கம்